இந்த கோயிலுக்கு தோண்ட தோண்ட தான் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செங்கற்களால நம்ம இருக்குன்னு கோவில் நினைச்சோம். ஆனா மேற்புறம் என்னமோ நான்கு புறமும் செங்கற்களால தான் இருக்கு. ஆனா அடி பேஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருங்கற்களால போட்டிருக்காங்க. அது தோண்டினதுக்கு அப்புறம் தான் இந்த ஊருக்கே தெரிஞ்சது. அது இல்லாம படிக்கட்டுகள் கூட வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்ச நிலையில ஆகி கோவிலுடைய நுழைவாயிலே மிக சிறியதாக காணப்பட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்பக்கம் மீது இரண்டு பக்கம் மண் எடுத்ததுனால இன்னைக்கு கோவில் வந்து முழுக்க, அதாவது ஒரு புறம் கோவில் எந்த அளவுல இருக்குமோ அந்த அளவான கோவில் வந்து முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப அழகாவே தெரியுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த கோவிலை வெளியே தெரியப்படுத்துங்க. புராதன கதைகளோட இந்த கோவில் வந்து ஒன்று இருக்கிறப்ப இந்த கோவிலோட ஆண்டு என்னவா இருக்கும் நீங்களே பாருங்க. இதுல வந்து சதுர ஆவுடை, அதாவது சிவலிங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சதுர ஆவுடை வந்து ஆவுடைக்கும் ஆவுடை கீழே வந்து வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இது மிகவும் ஒரு பழமையான ஒரு கோவிலா இருக்கும். அதாவது கருங்கல் கட்டினாதான் பழைய கோயில்கள் கிடையாது. அதற்கும் முந்தைய கோவில்கள் எல்லாமே செங்கற்களால் கட்டப்பட்டதுங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. இது வந்து மிகவும் பழமையான ஒரு கோவில். அதுவும் வேல்ராஜா என்று அழைக்கப்படுகிற இந்த கோவில் பேர் வந்து வேல்ராஜா. ஆனா உள்ள இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருவறையில சிவலிங்கமானதே இருக்காரு. வெளிப்புறத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அர்த்த மண்டபத்துல முருகரான.